Mini bus விட்டதுனால முதல்ல அமைச்சருக்கும் முழுக்க முழுக்க சந்தோஷம். அந்த பஸ் வந்ததுனால. பஸ் இவ்வளோ நாள் வராமல் இருந்ததுனால அந்த பஸ் வந்த சந்தோஷத்தில் எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாத கிடக்காரு, கண்ணு தெரியாமல். அந்த பஸ் வந்த சந்தோஷத்தில் அவன் விழுந்து கும்பிட்டேன் சார். அந்த பஸ் வந்தால் எனக்கு முழுக்க முழுக்க சந்தோஷம். கர்ப்பிணி பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது பஸ் வசதி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ அந்த பஸ் வந்ததும் எங்களுக்கு முழுக்க முழுக்க சந்தோஷம். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கும் நடந்து நடந்து படிச்சுது, அதுக்கும் சந்தோஷம் எங்களுக்கு. வந்து வேலை வச்சுக்கு போகிறவங்களுக்கும் அது ஃப்ரீயாக போகலாம் வரலாம்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதனால தான் நான் கும்பிட்டுக்கணுங்க. மணகிரிக்கு 5 கிலோமீட்ரு, திருமலைக்குறிச்சிக்கு 5 கிலோமீட்ரு நாங்கள் தூரம் நடந்து போகிறோம். எனக்கெல்லாம் ஆள் இல்லை, எங்கள் வீட்டில் முடியாதவர், என்னை ஆச்சுக்கு ஆள் இல்லை. போனால் பக்கு பக்குன்னு பயந்துக்கிட்டு போகிறதா இருக்குது. ஊருக்காரங்களாக இருந்தாலும் கூட ஒரு வண்டியில் உட்காந்துட்டு போகலாம். அந்த யாரும் தெரியாதவங்க வண்டியில் கொடுத்தா பயங்க. இல்லை உட்காராமே நடந்து போகிறதுனால எனக்கு ரொம்ப பயம் வந்து பயந்துக்கிட்டே ஒண்டியாக தான் போய் ஒண்டியாக வர முடியுது. அதுக்கு தான் அந்த mini bus வரணும். எனக்கு முழுக்க முழுக்க சந்தோஷம்.